ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு புதிய செய்தியானது வெளியாயிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் நீண்ட நாட்களாக இருந்து வந்து ஒரு குழப்பத்திற்கு ஒரு முடிவு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது தொடர்பான ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுடைய ஓய்வு பெறும் வயதை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்தில் 60 அப்படின்றது நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் தமிழ்நாடு அரசாங்கத்தில் தற்போது 60 அப்படின்னு இருந்தாலும் கூட கடந்த ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னதாக, இன்னும் சொல்லப்போனால் இந்த கொரோனா காலகட்டத்துக்கு முந்தைய காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாகவே 58 அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கொரோனா காலத்தில் ஏற்பட்ட நிதி நெருக்கடி, அப்போது அரசு ஊழியர்களுக்கு அந்த ஓய்வு பெறும் காலத்தில் வழங்க வேண்டிய பணப்பலன்கள் இதெல்லாம் உடனடியாக வழங்க முடியாமல் இருந்த காலத்தால் ஒரு 58லேருந்து 59ன்னு உயர்த்தினாங்க. அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு ஆண்டு அதிகரித்து தற்பொழுது தமிழக அரசு ஊழியர்களும் மத்திய அரசு ஊழியர்களை போல 60 வயதில் ஓய்வு பெற்று வர்றாங்க. ஸோ பொதுவாகவே இந்த ஓய்வு பெறும் வயது குறித்த சர்ச்சை, அதே போல் ஃபேக்கான தகவல்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள் பரவிட்டு இருக்கிறது வழக்கமான ஒரு விஷயம்தான். ஸோ இடையில என்ன சொன்னாங்கன்னா, 33 ஆண்டுகள் பணி செய்தவர்கள் அனைவருமே கட்டாய ஓய்வு கொடுத்து வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் சமூக வலைத்தளங்கள் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். அதே போல் கடந்த நவம்பர் மாதம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்கான நோட்டிஃபிகேஷன், இன்னும் சொல்லப்போனால் கவர்மெண்ட் ஆர்டர் மாதிரியே ஒரு ஃபேக்கான நோட்டிஃபிகேஷன் சமூக வலைத்தளங்கள் வந்துருச்சு. அதாவது மத்திய அரசு ஊழியர்களுடைய ஓய்வு பெறும் வயது 60லேருந்து 62 உயர்த்திட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் பரவிட்டு இருந்தது. அதே மாதிரியான மீண்டும் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. அதாவது இப்போ தற்போது மத்திய அரசாங்கம் வந்துட்டு அரசு ஊழியர்களை முன்கூட்டியே ஓய்வு பெறுவதற்கான ஒரு கணக்கெடுப்பு எடுத்துட்டு இருக்காங்க. இதனால் அரசுக்கு எவ்வளவு நிதி, அதாவது செலவினங்கள் ஏற்படும், அல்லது வந்துட்டு இந்த திட்டத்தினால் ஊழியருக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்ன்ற மாதிரியான அரசாங்கம் பரிசீலித்து வர்றதாகவும் ஒரு தகவல் சமூக வலைத்தளங்கள் வெளியாயிருந்துச்சு. ஸோ இது வந்துட்டு ஏன் மத்திய அரசாங்கத்துக்கும் குறிப்பாக கேட்குறாங்க அப்படின்னா, பொதுவாக மத்திய அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா அதனை தொடர்ந்து அதை பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய மற்ற மாநில அரசாங்கங்களும் வந்து இந்த முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் அந்த கேள்வி வந்தது. இதுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய பணியாளர் துறை இணை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஜிதேந்திர சிங் அவர்கள் எழுத்துப்பூர்வமாக ஒரு பதிலளிச்சிருக்காங்க. ஸோ என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, அதாவது மத்திய அரசு ஊழியர்களுக்கு முன்கூட்டியே ஓய்வளிக்கிறதுக்கான திட்டம் ஏதாவது இருக்குதா, அப்படி இருந்துன்னா அந்த திட்டத்தினால் ஊழியருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தாக்கம் குறித்து அரசாங்கம் பரிசீலனை செஞ்சுட்டு வருதா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. இதற்கு பதிலளிக்கும் போது அந்த மாதிரி எந்த ஒரு திட்டமே வந்துட்டு எங்களுடைய பரிசீலனை இல்லை. அதே சமயம் அரசு ஊழியர்கள் வந்துட்டு குறிப்பிட்ட காலம், அதாவது பென்ஷனுக்கு எலிஜிபிள் ஆனதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு முன்கூட்டியே விஆர்எஸ் கொடுக்குறது, அதாவது விருப்ப ஓய்வு கொடுக்கறதுக்கு ஏதாவது அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே சமயம் அரசாங்கத்திட்ட முன்கூட்டியே அரசு ஊழியர்களை கட்டாய ஓய்வு பெற செய்து வந்துட்டு அவங்க வீட்டுக்கு அனுப்பக்கூடிய திட்டமானது இல்லை அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இது உண்மையிலேயே மத்திய அரசு ஊழியர்களுக்கும் சரி, அதே சமயம் அதை சார்ந்திருக்கக்கூடிய தமிழக அரசு ஊழியர்களுக்கும் அதே போல் மற்ற மாநில அரசு ஊழியர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இன்னும் சொல்லப்போனால் ஒரு நிம்மதியான செய்தினே சொல்லலாம். ஏன்னா அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய சம்பளம் மற்றும் இந்த ஓய்வு பலன்கள் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்துட்டு ஒரு திட்டம் வகுத்திருப்பாங்க. திடீர்னு வந்துட்டு ஒரு முன்கூட்டியே ஓய்வு பெற செய்யறது அப்படின்றது ஒரு அவருடைய சமூக மற்றும் பொருளாதார நிலைமையில வந்துட்டு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதால தற்போதைக்கு ஒரு அவருடைய இந்த வதந்தியிலேருந்து அல்லது இந்த ஒரு குழப்பத்திலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.